வெற்றி பெற விவேகம் தேவை. விவேகம் என்பதற்கு நுண்ணறிவு என அர்த்தம் கொள்ளலாம். தமிழ் மொழியில் ஏராளமான பழமொழிகள் இருக்கின்றன. வெட்டிட்டு வானா கட்டிட்டு வரணும். சிலரை விறகு வெட்டிட்டு வானா அப்படியே போட்டுட்டு வந்துருவாங்க. வெட்டிட்டு வா என்று சொன்னால் கட்டி எடுத்துக்கொண்டு வர வேண்டும் என்பது தெரியாமல் செயல்படும் சில பேதைகள் இன்றைக்கும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அதுபோல எள்ளுனா எண்ணெயா நிக்கணும், ஒரு கோடு போட்டா ரோடு போட்டுடுவாங்க என்றெல்லாம் சொல்லப்படுவது இந்த விவேகம் உள்ளவர்களைத்தான். சமீபத்தில் ஒரு விவேகம் உள்ள ஒரு வாலிபனை குறித்து ஒரு சம்பவம் கேட்டேன். நம்ம இந்திய நாட்டைச் சேர்ந்த ஒருத்தர் இந்தியாவிலிருந்து கனடாவிற்கு வேலை தேடி சென்றார். ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் போய் வேலை கேட்டார். அது மிகப்பெரிய சூப்பர் மார்க்கெட். சைக்கிள் தொடங்கி கார் வரை மனிதர்களுக்கு தேவைப்படும் அத்தனையும் அந்த ஒரே இடத்துல வாங்கிக் கொள்ளலாம். எப்படியோ அந்த முதலாளிக்கு நம்ம ஆளு மேல ஒரு தயவு கிடைத்தது. ஆம், விற்பனையாளராக வேலை கிடைத்து விட்டது. அந்த வேலை முடிந்த போது முதலாளி அவனை அழைத்து, இன்று எத்தனை கஸ்டமரை சந்தித்து விற்பனை செய்தாய் என்று கேட்டார். ஒரே ஒரு நபரைத்தான் என்றான் நம்மால். முதலாளி கொஞ்சம் கோபத்துடன், என்னது ஒரு நபர் தானா? இது பத்தாது தம்பி, குறைந்தது ஒரு நாள் ஒன்றுக்கு இருபது வாடிக்கையாளர்களையாவது சந்தித்து விற்பனை செய்ய வேண்டும். அப்படி செய்யாவிட்டால் இங்கு நீ வேலையில் நீடிப்பது இயலாது என்றார் கராராக. திடீரென்று அவருக்கு ஒரு சிந்தனை ஏற்பட்டவராக, சரி, அந்த ஒரு வாடிக்கையாளரிடத்திலும் எவ்வளவு வியாபாரம் செய்தாய் என்றார். இவன் பதில் சொன்னான், ஏறத்தாழ பத்து லட்சம் டாலர் என்றான். முதலாளிக்கு இன்ப அதிர்ச்சி ஏற்பட்டு விட்டது. அப்படி என்ன விற்றாய் என்றார். ஒரு மீன் பிடிக்கும் தூண்டில் கருவி என்றான். அதற்கு இத்தனை பெரிய தொகை தேவைப்படாதே என்று ஆச்சரியத்துடன் வினவ, ஆம் ஐயா, நான் அவரிடம் நீங்கள் தனியாக மீன்பிடிக்க இந்த தூண்டில் போதும், நண்பர்களுடன் மீன்பிடிக்க விரும்பினால் எம்மிடம் பெரிய போட் இருக்கிறது என நம் போட் பிரிவிற்கு அழைத்து கொண்டு போய் ஒரு போட் வாங்க செய்தேன். அந்த போட்டிற்கு தேவைப்படுகிற ஏனைய உபகரணங்களையும் அவர் வாங்குவதற்கு உற்சாகப்படுத்தினேன். அந்த போட்டை கொண்டு செல்வதற்கு அவரிடம் பெரிய ரக கார் ஒன்றை அவர் வாங்க அவரிடத்தில் பேசினேன். அவரும் அதை வாங்கினார். இதற்கெல்லாம் சேர்த்து தான் அந்த பெரிய தொகை என்றான். எஜமானன் விக்கித்து போய், உள்ளபடியே அவர் என்ன வாங்கும்படி நமது விற்பனை நிலையத்திற்கு வந்தார் என்று கேட்டபோது நம்மால் பதில் சொன்னான், ஐயா, அவர் தலைவலிக்கிறது, மருந்து கிடைக்குமா என வந்தார். நான் தான் இது போன்ற சந்தர்ப்பங்களில் மீன்பிடிப்பது போன்ற பொழுதுபோக்கில் நீங்கள் ஈடுபட்டால் தலைவலியே வராது என உற்சாகப்படுத்தினேன். அப்படி சொல்லிதான் இதெல்லாம் விற்றேன் என்றான் நம்மாள். இவன் உண்மையாகவே விவேகி என பாராட்டி முக்கிய பொறுப்பிலே அந்த எஜமானன் அவனை அமர்த்தினான். அன்பானவர்களே, புனித விவிலியத்தில் நீதிமொழிகள் மற்றும் பிரசங்கி போன்ற புத்தகங்களில் விவேகத்தை குறித்து, விவேகிகளை குறித்து ஏராளமாக எழுதப்பட்டிருக்கிறது. இந்த விவேகத்தை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து மாத்திரமே நமக்கு கொடுக்க முடியும். தமது வார்த்தையின் மூலம் நமக்கு அந்த விவேகத்தை அவர் தருகிறார். நாம் தொடர்ந்து விவேகமுள்ளவர்களாக ஆண்டவர் நாம் வாழ்வதற்கு அருள் புரிய வேண்டும் என பிரார்த்தனை செய்வோம். God bless you.